Hi friends, Chennai corporation எடுத்த அதிரடி முடிவு. நீங்கள் உங்கள் வீட்டில் நாய், பூனைகள் போன்ற செல்ல பிராணிகளை வளர்த்துட்டு வரீங்களா? அப்போ உங்களுக்கான செய்தி தான் இது. அதாவது நவம்பர் இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள நீங்கள் வளர்த்துட்டு வர நாய், பூனைகளுக்கு வந்து லைசன்ஸ் எடுத்துடணும். அப்படி நீங்கள் எடுக்க தவறிட்டா உங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் அபராதம். அப்படி நீங்கள் அந்த நாய் பூனைகளை வெளி இடத்துக்கு கொண்டுட்டு போகும்போது நீங்கள் சரியான முறையில் அது கழுத்தில் பெல்ட்டுகளோ இல்லை அது கக்கா போயிட்டாலோ உச்சா போயிட்டாலோ அதை நீங்கள் க்ளீன் பண்ணாட்டி இல்லை மற்றவங்களை அச்சுறுத்துற மாதிரி எதுவும் பிரச்சனை நடந்துட்டாலோ அதுக்கு ஐநூறு ரூபாய் அபராதம். ஹெல்மெட்டுக்கு இன்சூரன்ஸுக்கு அபராதத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. இது என்னடா புது பொருளையா இருக்குன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க. இப்போ அண்மைகளை பார்த்தீங்கன்னா சென்னை கார்பரேஷன் வந்து ஒரு கூட்டத்தொடர் நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த தெருநாய்க்கள் விஷயங்கள், அதாவது தெருநாயால் நிறைய பிரச்சனைகள் நடக்குது, மக்கள் அதை பற்றி நிறைய குரல் கொடுத்துட்டு இருக்காங்க, டிபேட்லாம் வேற வச்சாங்கல்ல. ஸோ அதனால வந்து கவர்மெண்ட்ல என்னென்ன நாய்களுக்கு என்னென்ன பண்ணணும், அதாவது அது தெருநாய்களுக்கு வந்து எவ்வளோ தடுப்பூசி போட்டிருக்கோம், கருத்தடை போன்ற விஷயங்களை பண்ணியிருக்கோம், ஷெல்டரில் அடைச்சிறது அடைக்கக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் டிஸ்கஷன் பண்ணியிருந்தாங்க. அப்போ வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணிகள், அதாவது வீட்டில் நிறைய பேர் வந்து நாய், பூனை போன்ற செல்ல பிராணிகளை வச்சிருப்போம். அந்த பிராணிகள் இப்போ அண்மையில் கூட ஒரு லேடி நம்ம சென்னையில் ஜாஃபர் கான்பேட்டில் பார்த்தீங்கன்னா காலையில் புல்டாக வாக்கிங் கூட்டு போயிருக்காங்க. அங்கே ஒருத்தர் சிவனேன்னு உட்கார்ந்துருக்காரு. அவரோட கழுத்தை அந்த நாய் கடிச்சு கொதறி அவரோட உயிரே பறி போச்சு. இதன் விளைவாக கோர்ட்டில் கேசஸ்லாம் கூட நடந்துச்சு. கோர்ட்டும் ஒரு தீர்ப்பு போட்டுச்சு. அதாவது வந்து நாய் வச்சிருக்கவங்களுக்கு லைசன்ஸ் கட்டாயம், அடுத்தது அந்த நாய்களை வந்து தடை செய்யணும், அதாவது அந்த கடிச்ச அந்த ரெட் புல்டாகா அந்த புல்டாக் அந்த போன்ற நாய்களை வந்து தடை செய்யணும்னு உத்தரவு போட்டுச்சு. அதன் விளைவாக நடந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதன் விளைவாக சென்னை கார்பரேஷன் வந்து வீட்டில் எல்லாருமே லைசன்ஸ் வச்சிருங்க. லைசன்ஸ் எதுக்கு கட்டாயம்னு பார்த்தீங்கன்னா அந்த நாய்க்கு நீங்கள் தடுப்பூசி போட்டிங்களா, அந்த நாயோட ஓனர்ஸ் நீங்கள் தானா அப்படின்ற ஒரு பதிவு இருக்கும். இப்போ நம்மளுக்கெல்லாம் எப்படி ஒரு ஆதார் கார்டுன்னு ஒரு பதிவை கொடுத்தாங்களோ அதே மாதிரி நம்மளோட கவர்மெண்ட் அந்த நாய்களுக்கு வந்து ஒரு லைசன்ஸ் கொடுத்துட்டா அவங்களோட ஐடி கார்டு, ஓ இந்த நாய் இவங்க தான் வச்சிருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு தான். இதை நீங்கள் வந்து அடையிறது ரொம்ப சுலபமான விஷயம்தான். அதாவது பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிடலாம் லைசன்ஸ். தெரியாதவங்க கட்டாயம் இதை பாருங்கள். ஆன்லைனில் போயிட்டு சென்னை கார்பரேஷன் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா அதில் பெட்ஸ் வளர்க்குறவங்களுக்கு பெட்ஸ்ன்னு ஒரு கேட்டகரி இருக்கும். அதுக்குள்ளே போயிட்டு நியூ யூஸராக கொடுத்துட்டு நியூ யூசரில் அதில் கேட்குற, அதாவது உங்களோட பெயர் உங்களோட டீட்டெயிலும் கொடுத்துட்டு உங்களோட பெட்ஸு உங்களோட பெட்டோட நீங்கள் க்யூட்டான ஒரு நேம் வச்சுருப்பீங்களா அதையும் அப்ளை பண்ணிவிட்டு பெட்டோட ஃபோட்டோவும் போட்டு என்டர் தட்டினீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வரும் மொபைலுக்கு. அந்த ஓடிபி எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ஐம்பது ரூபா நீங்கள் கட்டணும். இதுக்கு ஐம்பது ரூபா தான் சார்ஜஸ். ஐம்பது ரூபா நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களோட லைசன்ஸை நீங்கள் அங்கேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் இதை தவறிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சாயிரம் ரூபாய் அபராதம். அதாவது நவம்பர் இருபத்தி நாலாம் தேதிக்குள்ளே இந்த நீங்கள் லைசன்ஸை எடுக்காமல் நீட்டிட்டு போயிருந்தீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாய் அபராதம். ஆனால் வந்து ஷுவராக நவம்பர் டுவெண்ட்டி ஃபோருக்கு அப்புறம் ஃபைன் வருமானு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா அதை பற்றி சரியான விரைவான தகவல்கள் எதுவும் இல்லை. ஒருவேளை நாட்கள் வந்து நீட்டி நீட்டிக்கப்படலாம் அப்படின்றது நம்மளோட கருத்தாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் லைசன்ஸை வந்து அப்ளை பண்ணிட்டு அந்த நாய் பூனை போன்ற விஷயங்களை நீங்கள் வளர்த்துட்டு வந்தீங்கன்னா இதனால் வெளி மக்களுக்கும் பாதுகாப்பு, உங்களுக்கும் பாதுகாப்பு. ஸோ உங்கள் வீட்டுக்கும் இன்வெஸ்டிகேஷன் வருவாங்க. எப்படி வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தூய்மை பணியாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து உங்கள் வீட்டில் அங்கங்கே எந்தெந்த வீட்டில் நாய் இருக்குன்னு அவங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும். அதனால் அவங்களையும் இதில் வந்து இன்வால்வ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களும் உங்கள் வீட்டில் வந்து இன்வெஸ்டிகேஷன் வருவாங்க. ஸோ வந்து உங்கள் வீட்டில் நாய் இருந்தால் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எழுதி வாங்கிப்பாங்க. பூனைகள் இருந்தால் அதை பற்றியும் எழுதி வாங்கிப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளோட சேஃப்டி ஆஃபீஸர்ஸ், அதாவது இப்போ பெட், அதாவது இந்த மாதிரி நலம் சார்ந்த துறைகளில் இருக்கவங்க அவங்களும் உங்கள் வீட்டுக்கு வரப்படலாம், வந்து செக் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த விதத்துலையும் நீங்கள் நாட்களை நீட்டிக்காமல் ஆன்லைன் தானேன்னு எளிய முறையில் ஈஸியாக அப்ளை பண்ணிடுங்க. போக போக தான் என்ன ஒரு விஷயங்களை நீட்டிக்க போகிறாங்கன்னு நம்மளுக்கு தெரிய வரும். இப்போ தெருநாய்க்களுக்கே நிறைய தடுப்பூசி போட்டோம், அந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவு முடிஞ்சு இப்போ வீட்டில் வரக்கும் நாய்களுக்கு இவ்வளோ ஒரு பாதுகாப்பு சட்டம் இதெல்லாம் நடந்துட்டு வருது இல்லை. ஸோ இனிமேட்டு உங்கள் நாய்கள் இருந்தால் அதுக்கு நீங்கள் முறைப்படி லைசன்ஸ் எடுத்துருங்க. நம்மளுக்கு ஆதார் கார்டு மாதிரி நம்மளோட செல்ல பிராணிகளுக்கும் ஒரு லைசன்ஸு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெளியே கூட்டிகிட்டு போகும்போது ரொம்ப சேஃபாக கூட்டிட்டு போங்க. உங்களுக்கும் சேஃபு, மற்றவங்களுக்கும் சேஃபு, உங்களோட பெட்ஸுக்கும் சேஃபு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனல் The Mithun Story சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஏஐ விசுவலைசேஷன் பண்ணி நிறைய ஹிஸ்ட்ரி ரிலேட்டடான ஸ்டோரியை சொல்லிட்டு வரோம். அதாவது பார்த்தீங்கன்னா ராஜா கதைகள் ஆகட்டும், நம்மளோட இதிகாசம், புராணம், வரலாறு, அப்புறம் வந்து ரியலாக தமிழரோட பெருமை, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்குது. உங்களோட ஃப்ரீ டைம்ஸில் நம்மளோட சேனலையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளுக்கும் இந்த மாதிரி வீடியோஸ் போடுறதுக்கு ரொம்ப உந்துதலாக இருக்குன்றதான் நம்மளோட கருத்து. உங்களோட கருத்துக்கள், அதாவது இந்த செல்ல பிராணி வளர்க்குறதுல உங்களோட கருத்துக்களும், இல்லை இந்த நவம்பர் இருபத்தி நாலு தேதிக்குள்ளே என்னால் பண்ண முடியாது, எப்படி பண்ணணும், இதை மாதிரி கொரிஸ் இருந்துச்சுன்னா நம்மளோட கமெண்ட்ஸில் போடுங்க. அதை படித்து பார்த்துட்டு உங்களுக்கு சரியான விளக்கங்களை கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சீக்கிரமாக சந்திக்கலாம். பாய்.